இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு ஒன்றாத ஒன்று பகுதி ஐந்து. வாகனம், உணவு, உடை, இருப்பிடம். இந்த நாலு வார்த்தைகள்ல ஒரு வார்த்தை மட்டும் மற்ற மூன்று வார்த்தைக்கு தொடர்பில்லாம வேறுபட்டு இருக்கு. அந்த வார்த்தை எந்த வார்த்தைன்னு ஐந்து வினாடிகளுக்குள்ள கண்டுபிடிங்க பார்ப்போம். சரியான பதில் வாகனம். விளக்கம்: வாகனம் தவிர மற்றவை மனித வாழ்க்கைக்கு இன்றியமையாத தேவைகள் ஆகும். இரண்டாவது கேள்விக்கான சொற்கள்: பனைமரம், வரையாடு, மரகதப்புறா, தாமரை. சரியான பதில் தாமரை. விளக்கம்: தாமரை தவிர மற்றவை தமிழ்நாட்டின் தேசிய சின்னங்கள் ஆகும். மூன்றாவது கேள்விக்கான சொற்கள்: தலைப்பாகை, துண்டு, தொப்பி, முண்டாசு. சரியான பதில் துண்டு. விளக்கம்: துண்டு தவிர மற்றவை தலையில் அணியக்கூடியது ஆகும். நான்காவது கேள்விக்கான சொற்கள்: கதை, வசனம், சண்டை, இசை. சரியான பதில் சண்டை. விளக்கம்: சண்டை தவிர மற்றவை ஒரு திரைப்படத்திற்கு தேவையான முக்கிய அம்சங்கள் ஆகும். ஐந்தாவது கேள்விக்கான சொற்கள்: விரல்கள், முழங்கால், மணிக்கட்டு, உள்ளங்கை. சரியான பதில் முழங்கால். விளக்கம்: முழங்கால் தவிர மற்றவை கையின் பாகங்கள் ஆகும். ஆறாவது கேள்விக்கான சொற்கள்: மணி, தந்தி, கடிதம், தபால். சரியான பதில் மணி. விளக்கம்: மணி தவிர மற்றவை தபால் நிலையத்திற்கு தொடர்புடையது ஆகும். ஏழாவது கேள்விக்கான சொற்கள்: புரதம், கொழுப்பு, நீர்ச்சத்து, மாவுச்சத்து.
சரியான பதில் நீர்ச்சத்து. விளக்கம்: நீர்ச்சத்து தவிர மற்றவை ஊட்டச்சத்து வகைகள் ஆகும். எட்டாவது கேள்விக்கான சொற்கள்: ஒகேனக்கல், குற்றாலம், ஏற்காடு, கும்பகோணம். சரியான பதில் கும்பகோணம். விளக்கம்: கும்பகோணம் தவிர மற்றவை சுற்றுலா தலங்கள் ஆகும். ஒன்பதாவது கேள்விக்கான சொற்கள்: ஆயுதங்கள், புலவர்கள், வீரர்கள், படைகள். சரியான பதில் புலவர்கள். விளக்கம்: புலவர்கள் தவிர மற்றவை போர் தொடர்புடையது ஆகும். பத்தாவது கேள்விக்கான சொற்கள்: புத்தகம், குறிப்பேடு, சுவரொட்டி, கோப்பு. சரியான பதில் சுவரொட்டி. விளக்கம்: சுவரொட்டி தவிர மற்றவைகள் பாதுகாப்பாக வைக்கப்படும். பதினொன்றாவது கேள்விக்கான சொற்கள்: பூவன், கற்பூரவள்ளி, ரஸ்தாளி, வல்லாரை. சரியான பதில் வல்லாரை. விளக்கம்: வல்லாரை தவிர மற்றவை வாழைப்பழத்தின் வகைகள் ஆகும். பன்னிரண்டாவது கேள்விக்கான சொற்கள்: அதிகாரம், பால், பிழை, இயல். சரியான பதில் பிழை. விளக்கம்: பிழை தவிர மற்றவை திருக்குறளில் அடங்கும். பதிமூன்றாவது கேள்விக்கான சொற்கள்: குளம், காகிதம், தாமரை, நீர். சரியான பதில் காகிதம். விளக்கம்: காகிதம் தவிர மற்றவை ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது ஆகும். பதினான்காவது கேள்விக்கான சொற்கள்: இருக்கை, கண்ணாடி, படிக்கட்டு, கணினி.
சரியான பதில் கணினி. விளக்கம்: கணினி தவிர மற்றவை பேருந்தில் காணப்படுபவை ஆகும். பதினைந்தாவது கேள்விக்கான சொற்கள்: வெப்பநிலை, அழுத்தம், சராசரி, ஈரப்பதம். சரியான பதில் சராசரி. விளக்கம்: சராசரி தவிர மற்றவை பொருளின் தன்மையை குறிக்கின்றது. பதினாறாவது கேள்விக்கான சொற்கள்: குழந்தை, ஆடவர், சேவல், காளை. சரியான பதில் குழந்தை. விளக்கம்: குழந்தை தவிர மற்றவை ஆண்பாலை குறிக்கும் சொற்கள் ஆகும். பதினேழாவது கேள்விக்கான சொற்கள்: இடி, மின்னல், மழை, வெயில். சரியான பதில் வெயில். விளக்கம்: வெயில் தவிர மற்றவை மழை காலத்தோடு தொடர்புடையவை ஆகும். பதினெட்டாவது கேள்விக்கான சொற்கள்: மருதமலை, பழனி, திருச்செந்தூர், சுவாமிமலை. சரியான பதில் மருதமலை. விளக்கம்: மருதமலை தவிர மற்றவை முருகனின் அறுபடை வீடுகளுள் ஒன்றாகும். பத்தொன்பதாவது கேள்விக்கான சொற்கள்: விபூதி, மருந்து, கோபுரம், சிலை. சரியான பதில் மருந்து. விளக்கம்: மருந்து தவிர மற்றவை கோவிலில் காணப்படுபவைகள் ஆகும். இருபதாவது கேள்விக்கான சொற்கள்: வியாழன், புதன், வெள்ளி, திங்கள். சரியான பதில் திங்கள். விளக்கம்: திங்கள் தவிர மற்றவை அடுத்தடுத்து வரும் நாட்களாகும். இருபத்தி ஒன்றாவது கேள்விக்கான சொற்கள்: வரைபடம், இலக்கணம், செய்யுள், உரைநடை.
சரியான பதில் வரைபடம். விளக்கம்: வரைபடம் தவிர மற்றவை தமிழில் உள்ள பிரிவுகள் ஆகும். இருபத்தி இரண்டாவது கேள்விக்கான சொற்கள்: வருமானம், லாபம், செலவு, வருவாய். சரியான பதில் செலவு. விளக்கம்: செலவு தவிர மற்றவை பணவரவு சார்ந்த சொற்கள் ஆகும். இருபத்தி மூன்றாவது கேள்விக்கான சொற்கள்: ராமன், அர்ஜுனன், தர்மன், சகாதேவன். சரியான பதில் ராமன். விளக்கம்: ராமன் தவிர மற்ற அனைவரும் மகாபாரத கதையில் வருபவர்கள் ஆவர். இருபத்தி நான்காவது கேள்விக்கான சொற்கள்: சதயம், மகரம், பரணி, பூசம். சரியான பதில் மகரம். விளக்கம்: மகரம் தவிர மற்றவை இருபத்தேழு நட்சத்திரங்களுள் ஒன்று ஆகும். இறுதி கேள்விக்கான சொற்கள்: சித்திரை, பங்குனி, வெள்ளி, மார்கழி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இதுல ஒன்றாத சொல் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.